துப்பி தொலை.
யோ நாடிமுத்து,
யார் அது? வந்துருச்சு சிவகாசி சரவடி.
பரிசல ஓட்டையா இருந்ததுன்னு சொன்னியே, சரி பண்ணிட்டியா? சந்தையில இருந்து என் பாட்டிக்கு சேலை வாங்கிட்டு போறேன், நனையாம இருக்கணும்ல. இந்தா என்னோட டிக்கெட்டுக்கு காசு.
இரு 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 இரு.
என்ன?
இந்த நடைக்கு பத்து பேர் சரியா போச்சு, அடுத்த நடைக்கு வரலாம். காசு நீயே வச்சிரு.
ம், தள்ளு தள்ளு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. யோ ஒன்பது பேர் தானே இருக்காங்க, என்னை ஏத்த கூடாதுன்னு பாக்குறியா?
ஐயே, நீ உட்கார்றதுக்கு பரிசல் நானும் கொடுத்துல வச்சிருக்கணும்.
அப்போ
ஆனா கௌரி, யாரோ ஊருக்கு புதுசான் காசை கொடுத்துட்டு இந்த வந்தரேன்னு போயிருக்காரு. நானே தவறக்கூடாதுல்ல. ம், அங்க பாரு.
அது அறியாது. ஆறு மாசத்து அழகு மகனே, அடிமடியில நீ உறங்கு. அம்மா, ஐயோ ஆறு மாசத்துலயே இந்த உத உதைக்கிறானே. மருத்துவச்சிய பார்க்க போலன்னா அந்த பரிசல்கார இடம் இல்லைன்னு ஏத்த மாட்டேங்கிறா. பாவி, புள்ள குட்டி பெத்திருந்தல்ல இந்த புள்ள தாச்சியோட வருத்தம் தெரியும். யோ பரிசல்காரா, என்னை இக்கரையில தவிக்க விட்டுட்டா போற, நீ அக்கறைக்கு போய் சேரவே மாட்டே. என் பாவம் புடிச்சி பாதி வழியே பொட்டுன்னு போயிடுவே. அம்மா,
இத பாருமா, நானும் அக்கறைக்கு தான் போனோம். ஏற்கனவே பரிசல் காட்ட காசு கொடுத்துருக்கேன். எனக்கு பதிலா நீங்க வேணா போங்க, நான் அடுத்த ட்ரிப்ல போய்க்கிறேன்.
ஐயா நீங்க நல்லா இருக்கணும். அம்மா புள்ள குட்டி பெத்தவங்க போல் இருக்கு, அத கேட்காமலே உதவி பண்றீங்க. வர ஆ thanks. ஒரு கண்ணாடிக்காரன் கண்ணாடிக்காரன், இப்ப என்ன சொல்ற? ம், சும்மா வாய பழக்காத, பரிசுல உந்தி தள்ளு.
இந்த பாரு கௌரி, அந்த ஆளு சொல்லி வச்சுட்டு போயிருக்காருன்னு சொன்னல.
அந்த ஆளுக்கு பதிலா தான் என்ன போ சொல்றாரியா? கேட்கணுமா? இரு. சார், கண்ணாடி சார், கொஞ்சம் இவருக்கு எடுத்து சொல்லுங்க சார்.
பரிசல்காரர, நான் தான் சொன்னேன், எனக்கு பதிலா அவங்கள கூட்டிட்டு போங்க. பாவம் கர்ப்பமா இருக்காங்க.
ம் ம் வாய திறந்த வாடிப்பட்டி, வழக்குப்பட்டி, அம்மாப்பட்டி, அக்கரைப்பட்டி, கொண்டம்பட்டி, கொழுந்தம்பட்டி, எள்ளுப்பட்டி, எசக்கிப்பட்டின்னு எட்டு பட்டிய சிரிக்கிற மாதிரி பண்ணிவிட மாட்டேன்.
கர்ப்பமா?
இந்தாமா, கொஞ்சம் நில்லுமா.
எங்களை மிரட்டி மீன் பிடிக்க பாத்தி இல்ல, அந்த ஆளுக்கு தெரிஞ்சு வர்றாரு பாரு. வந்து பகுத்த கிழிச்சி உள்ள இருக்கிறத பார்க்க போறாரு பாரு.
சும்மாரியா.
உங்க சுருக்கு பையன் அங்க விட்டுட்டு வந்துட்டீங்க. இந்தாமா, பாத்து கூட்டு போங்க. நான் வரேம்மா.
யோ நாடிமுத்து, யார் அது?
உங்களுக்கு என்ன சார் குறைச்சல்? ராசா மாதிரி இருக்கீங்க. அரசாங்க உத்தியோகம் இருக்கு, அதுக்கேத்த ஒசரமும் இருக்கு. ஊரை விட்டு போறதுக்குள்ள கெட்டி மேல கொட்டிடலாம் சார். அது வரைக்கும் எடுபிடிக்கும் சமையலுக்கு ஆள் வச்சுக்கலாம். ஐயோ, சமையலுக்கு மட்டும் ஆள் சொல்ல மறந்துட்டேன் சார்.
யோ
வந்துட்டியா? வா.
ஏ வாய்க்கா மேஸ்திரி வடிவேலு, இந்த வீட்டுக்கு கூட்டி வாரி கோலம் போட்டு துவச்சு காயப்பட ஆள் கேட்டான்னு பாட்டி சொன்னா. எப்ப வர அந்த பிடி ஆபீசரு?
பிடி ஆபீசரா? கிழிஞ்சது போ. பிடபிள்யூடி ஆபீசர்.
அது என்ன இழவோ, அந்த ஆள் எப்ப வரும்?
வந்தாச்சு, உள்ளதா இருக்காரு.
எங்க இருக்காரு? இந்த ஆளா?
வாயை அதிகமா திறந்த காங்கிரீட் போட்டு வாயை அடைச்சு போடுவாரு, ஜாக்கிரதை.
சர்க்கார் ஏமாந்து போய் சிமெண்ட் கொடுத்தா நீங்க வாய்க்கும் கான்கிரீட் போடுவீங்க, வப்பாட்டி வீட்டுக்கும் கான்கிரீட் போட்டுருவீங்க. மூஞ்சியும் மண்டையும் பாரு.
வடிவேலு, என்னையா கூச்சலிங்க? யாரையா இது?
அது இந்த கூட்டி பெருக்கி கோலம் போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்குன்னு சொன்னல சார், சமையலுக்கு சேர்த்தியா வச்சுக்கலாம்.
இந்த ஆளுன்னு தெரிஞ்சிருந்தா அந்த வீட்டுக்கே வந்திருக்க மாட்டேனே.
ஏமா, உங்களை நான் எங்கேயோ பாத்துருக்கிறேனே.
பாத்திருக்கீங்களா? அது பாத்திருக்க முடியாது சார். பின்னால இருந்து பார்த்தா எல்லா பொண்ணுங்களும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க.
இந்த சுருக்கு பையன் எங்கேயோ பாத்துருக்கேனே.
சுருக்க பையா சந்தையில இருந்து அக்கா காரி வாங்கி வந்து கொடுத்தா அத நான் தெரியாதனமா வச்சுட்டு வந்து. ஐயோ வடிவேலு,
யக்கா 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 யக்கா, என்னாச்சு?
யோ நீயே கேளியா,
அம்மா, ஏன் சார் பதினாறு வயசு பொண்ணு இப்படி பொல பொலன்னு கண்ணீர் வடிக்குதே, ஏடா கூடமா ஏதாவது பண்ணிட்டீங்களா?
ஐயோ, நான் ஒண்ணும் பண்ணல.
எங்க அக்காவை பாத்திருக்காரியா?
அக்காவா?
யோ ஆபீசர் கிட்ட காட்டி கொடுத்த அக்கா அக்கா எனக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த முத்து ரதம் ஒரு மூதேவிய நம்பி இன்னைக்கு முழுகாம இருக்க ஐயா.
ஆமா, அக்கா அக்கா, ஆமா ஆமா ஆமா.
வீட்டுல உங்களை தவிர பெரியவங்க யாரும் இல்லையா?
இருக்காங்களே, பாட்டி ஒருத்தி இருக்கா, பாவம் வாயில்லா போச்சு. பாத்தீங்களா மணவாள தோப்புக்குள்ளே குயிலக்கா.
ஏ கௌரி, அழுக்கு துணியெல்லாம் அப்படியே கிடக்குது, விறகு புழக்காம கிடக்குது, வீட்டு பக்கமே காணுமே.
ம், நான் வரல என்ன வீட்டுக்காரர் செய்ய சொல்லு. கூட மாட ஒத்தாசைக்கு கொழுந்தனாரும் இருக்காருல்ல. ஆனா அந்த பிடி ஆபீசர் பாவண்டி அக்கா, தானே சமைச்சி தானே துவச்சி அப்புறம் வேலைக்கு போய் மாரடிச்சு. ம், அதனால காலையில இருந்து பொழுது வரைக்கும் அங்கேயே வேலை சரியா இருக்கும். நான் வரல தப்பா நினைச்சுக்காத, சாரி.
அடியாத்தி.
என்னையா சேலையில கைமாறுது?
அதுவா, டீச்சரம்மா வீடு மாத்திக்கிட்டு போனது தெரியாம செலவு பண்ண துணி எல்லாம் இங்க கொண்டாந்து கொடுத்துட்டான். அதை வாங்கிட்டு போலான்னு வந்திருக்காங்க.
அதுக்கு தொண்டை குழி தெரியற அளவுக்கு சிரிக்கிறமாக்கும். சேலையை வாங்கிட்டு போக வேண்டியதானே.
சாரு, புத்தம் புது காய்கறி தான் உங்க உடம்புக்கு நல்லது, முத்துனதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நான் பொன்னாத்த தோட்டத்துல போய் புதினா வாங்கி, வண்டிக்காரன் தோட்டத்துல போய் வாழைக்காய் வாங்கி. ஹாய் டீச்சரு. ஆமா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சே, ஆத்துக்கு அந்த பக்கம் அக்கா வீட்டுக்கோ மாமா வீட்டுக்கோ வார வாரம் போய் வெள்ளிக்கிழமை போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை வருவீங்களே, போலியா? ஓஹோ, பள்ளிக்கூடம் முடிச்சிட்டு போகும்போது போவீங்கல்ல?
நான் வரேங்க.
பாத்து சும்மா இங்கிலீஷ்ல பேச புத்திசாலி, தோல் வெள்ளையா இருந்தா அழகானவங்கன்னு சில பேர் ஏமாந்து போறாங்க வடிவேலு.
ஆமா ஆமா.
ரத்த சோகை நோய் இருந்தாலும் தோல் வெள்ளையாத்தான் இருக்கும், அந்த வெள்ளை எலிக்கும் தோல் வெள்ளையாத்தான் இருக்கும். உங்க ஆளுகிட்ட சொல்லி வை.
பின்ன யார் அழக யார் புத்திசாலிங்கிற?
எச பாட்டு விடுகதை பாட்டு எல்லாம் போட தெரிஞ்சிருக்கணும். அப்படியே போட்டாலும் அதை விடுவிக்க தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் இந்த ஆளுங்க என்ன பண்றாரு? ஐயா, எழுதுறீங்க எழுதுறீங்க.
ஐயா, இங்கேயும் வந்துட்டியா நீ?
வராம நான் தான் சமையல் எல்லாம் செய்யறேன், சம்பளத்தை கொஞ்சம் கூட்டி கொடுங்கன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள லுங்கிய மடிச்சு கட்டிக்கிட்டு அடுப்பாங்கரையில வந்து என்ன செய்றீங்க?
ஆ,
நடங்க. ம், நடங்க.
சொல்ல தாங்க முடியலப்பா. ஏதோ விடுகதை சொல்றேன்னு சொன்னியே, சொல்லு கேப்போம்.
சொல்றேன், ஆனா பாட்டாதான் சொல். நிறுத்தியா நிறுத்தியா? யோ வழியா சுத்தத்தை நிறுத்தியா நிறுத்தியானா? இங்க வாயா, இங்க வா. என் காசை கொடு, நான் போற வந்து அடிக்கிறேன்.
பாதி சுத்தினி இல்ல, பாதி காசு தான் தருவேன்.
என்ன பாதி காசா?
ஆ ஆமா.
மிச்ச காசுக்கு உன் மீசைய அடமானம் வச்சுக்குவா. ம், சீக்கிரம் எடு, காசை எடு.
போமா, அயாடி பொண்ணா இருக்கு.
சீ, தீச்சட்டி தலையா.
கடை தான் நம்ம கடை தான் சார். வாங்க சார், வாங்க சார். மூணு காப்பி அஞ்சு ரூபா சார், மூணு காப்பி அஞ்சு ரூபா சார். கார்ல போலாம், நிலவ போலாம், வாங்க சார்.
நீ எங்க அங்க வந்த?
நானா போட்டோ எடுக்க வந்தேன், நீ வா போலாம்.
போட்டோ எடுத்தா ஆயுசு கொஞ்சிரும் பாட்டி சொல்லுவா.
பாட்டி அப்படியே சொன்னாங்க, வா ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்து நேரா சொர்க்கத்துக்கு போயிடலாம், நீ வாயா உள்ள.
யோ நில்லையா? ஐயோ புள்ள வடவா, போட்டோவா எடுக்கிற போட்டோ?
அம்மா அடிக்காதம்மா, ரொம்ப அழகா இருக்கா, அடிக்காதம்மா.
உன் மூஞ்சி ஒரு அழகு, இதுல ஏன் மூஞ்சிய போட்டோவா எடுக்க போற? ஐயோ வேண்டாயா, யாராவது பார்க்க போறாங்க, சொன்னா கேளையா. ஐயோ விட்டுடையா.
யோ இங்க வாயா, சீக்கிரம் போய் அடியா.
போயா. யோ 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 பாரு.
அம்மா சரிம்மா, லைட்டா சரிங்கம்மா.
யோ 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 வேண்டாயா.
ஏய் ஏய், இன்னைக்கு எந்த வம்ப விலைக்கு வாங்கிட்டு இப்படி ஓடி வர?
விலைக்கா? விலைக்கெல்லாம் வாங்க மாட்டேன், நன்கொடை தான்.
நன்கொடையா?
அது கோயில் நன்கொடைக்காக என்ன துரத்துறாங்க, நான் இல்லைன்னு சொல்லி சமாளிங்க.
ஆ, ஏய் ஏய், நில்லுங்க நில்லுங்க நில்லுங்கப்பா. என்ன விஷயம்?
சார் சார் கௌரி இந்த பக்கம் வந்தாளா சார்?
அப்படி யாரும் வரலையே இங்க.
கோயில் தர்மாத்தா வீட்டுல இந்த சுழி சங்க யாருக்கும் தெரியாம தூக்கிட்டு வந்துட்டா சார்.
சுழி சங்கா அப்படின்னா?
வலம்புரி சங்க விட ஒஸ்தி சார் சுழிசங்கு.
ஆஹா,
பிறக்கிற குழந்தைக்கு முத முத சுழி சங்கில பால் கொடுத்தா நோய் நொடி இல்லாம நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி ரொம்ப பாதுகாப்பா வச்சிருந்தாங்க. அது எப்படியோ தூக்கிட்டு வந்துட்டா.
ஓஹோ, அப்படியா விஷயம்? அப்ப கண்டிப்பா தேடணும், போய் தேடி பாருங்க.
ஒண்ணும் தெரியாத பாப்பா உள்ள வச்சு போட்டாளாம் தாப்பா. நீ எதுக்காக இந்த சங்க திருடிட்டு வந்திருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
எதுக்கா?
உனக்கு பிறக்க போற குழந்தைக்கு பால் ஊத்துறதுக்கு.
ஐயே, ஒன்னாம் கிளாஸ் பாஸ் ஆறதுக்குள்ள அஞ்சாம் கிளாஸ் போறதுக்கு ஆசையை பாரு.
எது ஒன்னாம் கிளாஸ்?
பரிசந்தா.
ஏய் நில்லுங்க. யாரே நீங்க? எங்க போறீங்க?
அது வந்து பக்கத்து கிராமத்திலிருந்து கூத்தாடுவதற்காக அழைத்துக் கொண்டு போகிறேன். நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். என்னை தவிர நான்கு பேர்கள். இதே நான்கு பேர்கள் தான் நாளைக்கும் திரும்பி வருவார்கள்.
சுத்தமான தமிழ்ல பேசும்போதே நீ சுத்தமான ஆளுன்னு தெரியுதே, அப்புறம் எதுக்கு இந்த திருட்டு முடி முழிக்கிற? என்னவோ பாலாவுடைய கையாள் மாதிரி. ஆமா, ஒரிஜினல் பொம்பளை ஒருத்தையும் கிடைக்கலையா? இதை கூட்டிட்டு போய் என்ன பண்ண போறீங்க?
அது என்ன இப்படி சொல்றீங்க? ஒரிஜினல் கூட்டு போற ஊர் பெரியவங்க கட்டுருவாங்கல்ல, அதான் என்ன கூட்டு போறாங்க சொல்லுவையா.
ஐயன் நீர் தொண்டை தானே வித்தியாசம், தொழில் திறமை அருமை.
சரி சரி, போய் சந்தோஷமா கூத்தாடிட்டு திரும்பி வரும்போது இதே நாலு பேர் தான் வரணும்.
மிக்க நன்றி.
போங்க.
பாதி கிணறு தாண்டியாச்சு.
நில்லுங்க.
நமஸ்காரம்மா.
ம், நீங்கெல்லாம் யாரு?
என்னை பற்றி தெரியாதவர்கள் இந்த மாவட்டத்திலே இருக்க முடியாது. நான் தான் பொம்மண்ணா, மங்களப்பட்டி ஐயாசாமி, ஆர்மணிப்பட்டி தங்கராசு தபேலா, கருவாயன் கள்ளப்பார்ட்டு, காமாட்சி ஸ்ரீ பார்ட்டு. நாங்கள் கூத்து கலைஞர்கள்.
எதுக்காக போறீங்க?
திருவிழாவிலே கூத்தாடுவதற்குத்தான்.
திருவிழாவா? அப்போ ஊரெல்லாம் ஒரே கொண்டாட்டமா இருக்கும் இல்ல?
ஆ, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு ஊரே அமர்க்களப்படும்.
கூத்துக்கு வயசானவங்க எல்லாம் வருவாங்களா?
ஆரம்பம் முதல் கடைசி வரை அனுபவித்து ரசிக்கும் பருவமே ஐம்பதுக்கு மேல்தானே, கண்டிப்பாக வருவார்கள்.
ராத்திரி நேரமாச்சே, பொம்பளைங்க கூட கூத்துக்கு வருவாங்களா?
அர்த்தராத்திரியில் தான் ஆண்களை விட பெண்கள் விழிப்புணர்ச்சியோடு இருப்பார்கள். விடிய விடிய ரசிப்பார்கள்.
குழந்தைங்க எல்லாம் கூட வருவாங்களா?
வீடு பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் வீடு என்று ஒரே மாதிரி வளரும் குழந்தைகளுக்கு இந்த விடுமுறை நாள் திருவிழா தானே பொழுதுபோக்கு.
விடுமுறையா? ஆமா பொம்மண்ணா, கூத்துக்கு பாலா வருவானா?
அவன் இவன் என்று ஏகவசனத்தில் பேச வேண்டாம். அவர் வருவாரா என்று கேளுங்கள். பாலா இல்லாமல் திருவிழாவா? கூத்துக்கு நாயகனே அவர்தானே. இந்த கூத்து முடியும் போது